ಅಗ್ ಒಂದು ರವಿ ಹಗ್ಗ ಗಟ್ಟಿ ಹೇಳಿಬೇಡ ರವೀಣ್ಣ ಅವಲೇ ಇರ್ಬೋಣ ಇರ್ ಹೋಯ್ತು ನೋಡಿ ಬರ್ಲಿ ಸರ್ ಬಂದ್ರ ಮೇಲೆ ನೀವು ಬಾಳ ಅವ್ರು அந்த போடு ராட்டே கால் இடுகொல்ல கால் இடுகொல்ல கால் இடுகொல்ல புல்சி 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 மெதுவா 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 ஆகாய் கால் தர கால் தர பக்கக்கி பக்கக்கி தர தர கேளு தரே தகுகொல்ல பஸ் மெல்ல படை எல்லாம் அதாக அதா பிட்டு பிட்டு போடுடா கால் ஊர் ஜட ஜட விடு விடு அதுக்கு அங்கே சலவத்து சன்चूर மூல்கது கைல வச்சிருக்க கொன்ன வரது இல்ல

इस गाड़ी में ये रोड है इसको बोल ले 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 ले